ஹாய் ஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, B E பிடெக்குக்கும் B S C அப்படிங்கிறதுக்கும் ரெண்டுக்கும் பார்த்திங்கன்னா வித்தியாசம் பார்க்க போகிறோம். அண்ட் ஆல்சோ எது ரொம்ப முக்கியம், இது ரெண்டில் எது படித்தா பெஸ்ட்டு? வாழ்க்கையில் சயின்ஸ் குரூப் எடுத்துட்டோம், சயின்ஸ் குரூப் எடுத்துகிட்டு இன்ஜினியரிங் போகிறதா இல்லை வந்து பார்த்திங்கன்னா B S C courses போகிறதா, சயின்ஸில் இருக்கிற சொல்கிறேன், இந்த மாதிரி சயின்ஸ் கோர்சஸ் போகிறதா அப்படின்ட்டு இருக்கும். ரெண்டு விஷயத்தில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் தான் பணம் தான். பணம் இல்லாதவங்க B S C தான் போகணும்னு சொல்லிட்டோம், பணம் இருக்கிறவங்க இன்ஜினியரிங் தான் போகணும்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எது வர்த்து அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வர்த்து மட்டும் இல்லை, ரெண்டுக்கும் கம்பேரிசன் பார்த்துக்கிட்டு அண்ட் எது பெஸ்ட்டு அப்படின்னு கடைசியில் நான் கன்க்ளூட் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ இன்ஜினியரிங் போகிறவங்களும் இருக்கீங்க, B S C போகிறவங்களும் இருக்கீங்க. இன்ஜினியரிங் ஏன் போகலங்கிற காரணம் வந்து நிறைய ரீசன் இருக்கலாம், இல்லை வந்து B S C போகலங்கிற காரணம் வந்து ஏன் போகலங்கிறது நிறைய ரீசன் இருக்கலாம். ஆனால் நான் எது பெஸ்ட்டுன்னு இப்போ சொல்கிறேன், நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூகுளில் கூட சர்ச் பண்ணி நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? பட் இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோவாக தான் இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல கரியர் கைடன்ஸ் வீடியோ வரும், கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா B S C R B E BTech இது வந்து ஒரு குழப்பம் என்னென்னா, இதில் போனீங்கன்னா ஃபீஸ் ரொம்ப ஹையாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்லாம் எடுத்திங்கன்னா ரெண்டு ரெண்டரை லட்சம் கேட்பாங்க. இதுவே நல்ல பெரிய காலேஜ் எடுத்தீங்கன்னா மூணு மூன்றரை லட்சம் வரைக்கெல்லாம் கேட்பாங்க. நான் சொல்கிற ஃபீஸ் மட்டும். டொனேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் மட்டும் பத்துலேருந்து இருபது லட்சம் வரைக்கும் கேட்குறாங்க, ஏன் அதுக்கு மேலே கூட கேட்குறாங்க. பட் அதுவே B S C போனோம்னா சிம்பிளாக பெரிய காலேஜாக இருந்தால் கூட ரெண்டு லட்சம் வரைக்கும் தான் ஃபீஸே வருது. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு சொல்கிறேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸாக இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஓரியன்ட் கோர்ஸாக இருந்தாலும் சரி. ஸோ அதனால் பெரிய அளவுக்கு ஃபீஸ் இருக்காது. இல்லை வந்து ஒரு சுமாரான ஒரு கல்லூரி இல்லை மீடியமான கல்லூரி போய் B S C படித்தோம்னா ஃபீஸே இருக்காது. முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் தான் இருக்குது ஃபீஸு. ஸோ அதனால் பெருசாக ஒன்றும் ஃபீஸ் இருக்காது. ஸோ இதே போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, எது ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு கோர்சஸ் அப்படின்னு பார்த்துடலாம், பிஎஸ்சிலையும் பிடெக்லையும். அதுக்கப்புறம் இதை பற்றி பேசுவோம். ஸோ B S C அப்படிங்கிறது என்னென்னா, இப்போது நல்ல ஒரு ஸ்கோப் இருக்கிற ஒரு கோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா B S C C S computer science அடிச்சுக்கிறாங்க. எப்படி வந்து எந்த காலேஜில் போய் எடுக்கலாம், எந்த காலேஜில் நீங்கள் வந்து தரம் குறைந்த காலேஜில் போய் எடுத்தாலுமே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலாம். ஸோ அதனால் டிமாண்ட் ஜாஸ்தி, கண்டிப்பாக இது ஒரு நல்ல course. B S C I T information technology அது ஒரு நல்ல course. B S C data science, B S C electronics இது எல்லாமே நல்ல கோர்ஸ் தான். B S C forensic science bio படித்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கோர்ஸ் இது. B S C food technology ஒரு நல்ல கோர்ஸ் தான். B S C physics, B S C chemistry, B S C maths இது வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்டட் இருக்கிறவங்க தான் படிக்கணும். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்கன்னா மேக்ஸில் பிரத்யேகமாக இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க, இல்லை கெமிஸ்ட்ரியில் முக்கியமாக இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. அவங்க மட்டும் எடுத்து படித்தா நல்லா ஷைன் ஆகலாம். ஏன்னா நல்லா எதாக இருந்தாலுமே நல்ல கல்லூரியில் படித்தா தான் ஷைன் ஆகலாம். B S C A M L artificial intelligence and machine learning இதுவும் வந்து பிஎஸ்சியில் இருக்குது. பட் இதில் என்ன வித்தியாசம்னா, பிஎஸ்சியில் இதெல்லாம் இருக்குது, ஆனால் பிடெக்லேயும் அதெல்லாம் இருக்குது, B E பிடெக்லேயும் அதெல்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது, ஐடி இருக்குது, ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ்னால் ட்ரிபிள் இசி இருக்குது, ஃபுட் டெக்னாலஜி இருக்குது, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்லாம் கிடையாது, ஏஎம்எல் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிடெக்லேயும் இருக்குது. பட் இங்கே என்ன படிப்போம் அங்கே என்ன படிப்போம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. நிறைய பேர் அது தெரியாமலே போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ பிஎஸ்சியில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓரளவுக்கு தான் படிப்பீங்க. ஒரு செமஸ்டர்னு எடுத்துட்டிங்கன்னா நாலு பேப்பர் அஞ்சு பேப்பர் தான் இருக்கும், ரெண்டு லேப் இருக்கும். இதுவே பிஇ பிடெக்னா ஆறு சப்ஜெக்ட் கண்டிப்பாக இருக்கும், மூணு லேப் இருக்கும். ஃபீஸ் கொஞ்சம் ஹையாக இருந்தாலும் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா கற்றுக்குவீங்க, நிறைய கற்றுக்குவீங்க, ப்ராக்டிக்கல் ஓரியன்டாக கற்றுக்குவீங்க. இதில் ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் கம்மியாக இருக்கும் பிஎஸ்சியில். நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் ஓரியன்ட்னா தியரிட்டிக்கல் ஓரியன்டாக தான் அதிகமாக இருக்கும். ஸோ கற்றுக்கிறதுக்கு நிறையா இருக்கும் பிஇ பிடெக்கில். ஆனால் ரெண்டுலேயுமே சரி, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா best course and best college கிடைக்கிறது ஒரு லக்கு தான் எல்லாத்துக்கும். ஏன்னா அது வந்து அமைஞ்சதுனாலே கண்டிப்பாக வந்து நல்ல ஃப்யூச்சர் அமையும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போது அதை தான் சொல்ல போகிறேன். பிஇயில் வந்து நல்ல கோர்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு வித் ஸ்கோப் அண்ட் சேலரியோட. ஸோ அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் தரேன், பார்த்துக்கோங்க. என்னென்ன கோர்சஸ் திரும்ப லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் information technology, A I data science, அதாவது artificial intelligence and data science, A M L machine learning, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் செக்யூரிட்டி, சிஎஸ்பிஎஸ், அதுக்கப்புறம் சிவ triple E, E C E, triple E, mechanical, civil. So இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கோர்ஸ். இதையும் தாண்டி நிறைய கோர்சஸ் வந்து பிடெக் பிஇலையும் இருக்குது, பிஎஸ்சிலையும் நிறைய கோர்சஸ் இருக்குது, பேராமெடிக்கல் கோர்சஸும் இருக்குது, நிறைய மெடிக்கல் கோர்சஸ் நான் வந்து அதுவும் லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் தரேன். நிறைய மெடிக்கல் கோர்சஸ் பிஎஸ்சி அதுவும் எடுத்து படிக்கலாம். அது எப்படிங்க சார் எம்பிபிஎஸ் பெஸ்ட்டாக பிஎஸ்சி பெஸ்ட்டாக, அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துக்கோங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா அதுவும் பெஸ்ட்டாக இதுவும் பெஸ்ட்டாக அப்படிங்கிறத விட எந்த காலேஜ் பெஸ்ட்டு அப்படிங்கிறத ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? கோர்ஸ் மு பெஸ்ட்டு தான், பெஸ்ட்டாக பார்க்கணும் தான் இல்லைன்னு நான் சொல்லலை. அதுக்கு முன்னாடி நம்ம காலேஜ் எது பெஸ்ட்டுன்னு தான் பார்க்கணும், சரிங்களா? இப்போ பிஇ பிடெக்கில் நீங்கள் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வந்து ஒரு கட் ஆஃப் எடுக்கிறீங்க, ஒன் ஃபிஃப்டி கீழே எடுக்கிறீங்க. ஒன் ஃபிஃப்டி கீழே எடுத்தால் tier three tier four college தான் கிடைக்கும். அந்த காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுத்து எடுத்து படிக்கணும்னு அடம் பிடிப்பீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா அதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் பிஎஸ்சிலே போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து பணம் கட்டி படிச்சுக்கலாம் நல்ல காலேஜில். ஏன்னா பெரிய காலேஜில் பிஎஸ்சி படிக்கிறதுக்கு ஃபீஸு கொஞ்சம் அதிகம்தான். டயர் த்ரீ டயர் ஃபோரில் என்ன போய் ஃபீஸை கட்டுறீங்களோ, அதாவது இன்ஜினியரிங்க்கு ஒரு ரெண்டு லட்சம் கட்டுவீங்களா ஒரு வருஷத்துக்கு, அந்த ஃபீஸு டொனேஷனோடு சேர்த்தியே அவ்வளோதான் வருது பிஎஸ்சியில். அதுக்கு பிஎஸ்சி படிச்சிங்கன்னா பிளேஸ்மெண்ட்டோட வெளியே வரலாம். ஏன் நான் சொல்கிறது பெரிய காலேஜில் டயர் த்ரீ டயர் ஃபோர் படிக்கிறதுக்கு பெரிய காலேஜில். யாருக்கு இது சொல்கிறேன்? பிலோ ஒன் ஃபிஃப்டி எடுத்தவங்களுக்கு, சரிங்களா? அதுக்காக எல்லாருமே போய் பிஎஸ்சி படிங்கன்னு நான் சொல்லவே இல்லை, சரிங்களா? பிலோ ஒன் ஃபிஃப்டி எடுத்தவங்க சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் படிக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு கவலையே படாதீங்க. நூறு கட் ஆஃப்லேருந்து இரநூறு கட் ஆஃப் வரைக்கும் நல்ல கல்லூரிகள் கிடைக்கிறது இருக்குது. ஆனால் மாணவர்கள் தேர்ந்தெடுக்கிறது என்ன? A D S, A M L, cyber security, computer science, இதை தவிர வேறு எதுக்குமே எடுக்கிறது ஐடி. ஸோ அதை விட்ட ஈஸி. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக் ஆகி நின்றுடுறாங்க அந்த இடத்துல. ஏன்னா வந்து சீட்டு கிடைக்கிறதுன்னு வெளியே வந்துடுறாங்க, அந்த கோர்ஸ் வேண்டாம்னு சொல்லி பையன் வெளியே வந்துடுறான். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா என்ன கோர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல காலேஜில் எடுக்கணும் அப்படின்னு தான் என்னோட இது, சரிங்களா? ஏன்னா நான் இப்போ சொல்கிறது உங்களுக்கு புரியாது. காலேஜுக்கு போய் படிச்சு நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் எடுத்து ஒரு சுமாரான காலேஜில் போய் படிக்கிறீங்க, அப்பா சீட்டு கிடச்சிச்சு போய் படிக்கிறீங்க, அங்கே லேப் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து சாப்பாடு வரைக்கும் ஹாஸ்டல் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தரம் குறைந்ததாக இருக்கும். ரெண்டாவது பிளேஸ்மெண்ட்டும் இருக்காது. அந்த மாதிரி கல்லூரிகள் நிறைய இருக்குது. அதை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அதுக்கு நீங்கள் பெஸ்ட்டு ஒரு ஒரு கல்லூரியாக போய் நீங்கள் வந்து அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட விசாரிச்சிங்கனாலே எல்லாமே தெரியும், சரிங்களா? சரி, அப்போ எது சார் பெஸ்ட்டு, எது எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன், B.sc படிக்கிறவங்க பிஎஸ்சியே படிங்க, பிஇ படிக்கிறவங்க பிஏ படிங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் பிலோ ஒன் ஃபிஃப்டிக்கு தான் ஆப்ஷன்ஸ் கொடுத்தேன். எபோவ் ஒன் ஃபிஃப்டி அவங்களுக்கு தான் ஆப்ஷன். உங்களுக்கு நல்ல பணம் இருந்து நல்லா படிக்க வைக்க முடியும்னா பிஇ பிடெக்கே போங்க. நல்ல நாலேஜ் வளர்த்துக்கணும், நல்ல என்ன சொல்கிறதுங்க, இதை விட ப்ராக்டிக்கல் மைண்டட் இதில் தான் நான் சொன்னேன். அப்போ இதில் நீங்கள் இப்போ படிச்சுக்கோங்க. இல்லை சார் பணமும் இல்லை, மார்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஒன் ஃபிஃப்டி கீழே தான் வரும், இல்லை ஒன் சிக்ஸ்டி தான் வரும், ஒன் செவன்ட்டி தான் வரும் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. Wait for counselling, government counselling டிஎன்இஏல நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் ஃபீஸு கம்மி அப்படி அதிகம்லாம் கிடையாது. செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜில் என்ன வேணாலும் இருக்கலாம். கவர்மெண்ட் கல்லூரியில் வாங்கினா கவர்மெண்ட் கல்லூரி பதினோரு கல்லூரி தான் இருக்குது, அதில் சீட் கிடைக்குமான்னு தெரியல. பட் ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நல்ல கல்லூரியில் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. சீட்டை எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்ல கல்லூரியில் என்ன கோர்ஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. Triple E, E C E, mechanical, civil என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுக்கணும்னு அடம் பிடிக்காதீங்க, ஓகேவா? என்ன வேணாலும் எடுத்துக்கலாம், ஓகேவா? கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் மறந்துருங்கன்னு நான் சொல்லலை. ஒருவேளை உங்களுக்கு அந்த கல்லூரி நல்ல கல்லூரியில் எந்த சீட் இருக்குன்னு பாருங்கள். மெக்கானிக்கல் இருக்கா, சிவில் இருக்கா, இல்லை வந்து எலக்ட்ரானிக்ஸ் இருக்கா, இல்லை வந்து இஐ இருக்கா, ஐசிஇ இருக்கா, ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன் இருக்கா, க தயவு செய்து ஏதோ ஒரு கோர்ஸ் எந்த சீட் இருந்தாலும் எடுத்துருங்க. நான் அதுதான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன், சரிங்களா? ஒரு வேளை பணம் கம்மியாக இருக்குது, எனக்கு இன்ஜினியரிங்லையும் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் B.sc போகலாம். ஆனால் நாங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு காலேஜில் போய் B.sc படிக்கிறதுக்கு நல்ல காலேஜில் பணம் கொடுத்து, பணம் அதிகமாக போனாலும் பரவாயில்ல, ஏன்னா வந்து நீங்கள் பெஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். பணம் அதிகமாக தான் வாங்குவாங்க பெரிய காலேஜில். அதில் நீங்கள் பணம் கொடுத்து நீங்கள் படிக்க வைக்கிறது தப்பே கிடையாது. பேரண்ட்ஸ்க்கும் அதான் சொல்கிறேன். பிளேஸ்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் என்ன இருக்குது? பிஇ பிடெக்கு அண்ட் பிஎஸ்சிக்கு அப்புறம் பிஎஸ்சிக்கு அப்புறம் எம்எஸ்சி தான் இருக்குது. எம்எஸ்சி படிக்கிறது பர்சனலி எனக்கு வந்து வேஸ்ட்டுன்னு தான் தோணுது. காரணம் என்னென்னா, ரிசர்ச் பண்ணுறதுக்கும் அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா அதில் நாலேஜ் வளர்த்துறதுக்கும் பெருசாக வந்து சில சில வேலை வாய்ப்புகளுக்கு அது தேவைப்படுது, அவ்வளோதான் தவிர நீங்கள் யூஜி படித்தாலே நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்ல கல்லூரியில் படிச்சிங்கன்னா நல்ல பிளேஸ்மெண்ட்டில் யூஜிலே போயிடலாம். அதுக்கப்புறம் அவங்க படிக்கிறது அவங்க அங்கே போய் படிக்கிறதெல்லாம் அது வேறு. பிஇ பிடெக் படித்து எம்டெக் படிக்கிறது நல்லதான்னு கேட்டால் வேணாம், அது தேவையில்லை. பிஇ பிடெக்லேயே நீங்கள் வந்து நல்ல கல்லூரியில் படிச்சிங்கன்னா அங்கேயே ப்ளேஸ் ஆயிடலாம். நாலு வருஷத்தில் நாலாவது வருஷத்தில் ப்ளேஸ் ஆயிடுவீங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேங்க, ஒன்றுமே கிடையாது, சூப்பராக நான் சொல்கிறேன். ஒரு எக்ஸாம்பிள், நான் வந்து இன்ஜினியரிங் முடித்தேன். என் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா B.sc முடித்தான். நான் வந்து இன்ஜினியரிங்கில் ட்ரிபிள் இ முடித்தேன். என் ஃப்ரெண்டு வந்து பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தான். இன்ஜினியரிங் படித்து நான் ட்ரிபிள் இ படித்தாலும் எனக்கு ஐடியில் வேலை கிடைக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் நான் நாலாவது வருஷம் படிக்கிறப்போ அவன் நாலாவது வருஷத்தில் அவன் மூணு வருஷம் தான் அந்த கோர்ஸா, இது நாலு வருஷம். அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இதெல்லாம் மூணு வருஷம் தான், இது நாலு வருஷம் தான். பட் அவன் நாலாவது மூணாவது வருஷம் அவன் ப்ளேஸ் ஆகிட்டான். நான் ஒரு வருஷம் சும்மா தான் இருந்தேன். சும்மானா படிச்சுக்கிட்டு இருந்தேன். அவன் ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டான். பட் என்னாச்சு, ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நல்ல சம்பளத்தோடு வந்துட்டான். நான் அப்போ தான் வந்து உள்ளேயே போகிறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்கவும் செய்கிறேன். ட்ரைனிங் முடிஞ்சு வரதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆகி அதுக்கப்புறம் தான் எனக்கு சம்பளம் கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து அந்த ஃப்ரெண்டு போனான் பார்த்தீங்களா, அந்த வருஷமே அந்த ஒரு வருஷமே எல்லாம் கற்றுக்கிட்டு நிறைய சம்பளம் கிடச்சதில்ல. ஸோ இன்ஜினியரிங் படித்தாலும் ஒன்று தான், B.sc படித்தாலும் ஒன்று தான். என்ன சம்பளம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் தருவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் B.sc படிச்சிங்கன்னா கண்டிப்பாக சம்பளம் மெது மெதுவாக ஏறும். ஃபஸ்ட்டு கம்மியாக ஏறும், அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுந்த மாதிரியும் உங்களுடைய ஸ்கில்ஸுக்கு தகுந்த மாதிரியும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிஞ்சு நல்லாவே ஏறும். பட் நீங்கள் பிஎஸ்சியும் படிக்கலாம், பிடெக்கும் படிக்கலாம், ஆப்ஷன் உங்களோடது. என்னுடைய தனிப்பட்ட ஒரு இது கருத்தே கிடையாது. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மைண்டு, சரிங்களா? ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு குடும்ப சூழ்நிலை. ஸோ நான் போய் பிடெக்கு தான் படிக்கணும்னு நான் சொல்ல முடியாது, அதெல்லாம் அவங்க அவங்க இஷ்டம். அதே மட்டும் இல்லாமல் பிஎஸ்சியில் இந்த கோர்சஸ் மட்டும் இல்லை, நிறைய கோர்சஸ் இருக்குது. பேராமெடிக்கல் கோர்சஸ் இருக்குது. பேராமெடிக்கல்னால் இந்த ஃபாரன்சிக் சயின்ஸு, இல்லை ஹார்டிகல்ச்சரு, அக்ரிகல்ச்சர் சைடு இருக்குது. இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், intensive and care technology, accidental care technology, cardiology, psychology, இந்த மாதிரி பேராமெடிக்கல் கோர்ஸ் இருக்குது, அக்ரிகல்ச்சர் இருக்குது. நீங்கள் எது தேர்ந்தெடுத்தாலும் நல்ல கல்லூரியில் தேர்ந்தெடுத்து படிங்க. ஏதோ ஒரு சீட்டு எங்கேயோ கிடைக்குதுன்னு போய் படிச்சிடாதீங்க. இதுதான் நான் சொல்ல வர்றது. ஸோ எது பெஸ்ட்டு சார், கடைசியாக என்ன சொல்ல சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எப்பவுமே சொல்கிறது இன்ஜினியரிங் the best. நான் சொல்கிறது ஸ்கில்லுக்கு ஸ்கில்லுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. வேலை வாய்ப்பு ரெண்டுலேயுமே இருக்குது. நீங்கள் தைரியமாக இப்போ எடுத்துக்கலாம். இதில் படித்தா ஸ்கில் வளர்த்துக்க முடியாதுன்னு சொல்லலை. நீங்கள் இயற்கையாகவே ஸ்கில் எப்படி வேணாலும் வளர்த்துக்கலாம். பட் இதில் நல்லா நிறையா கொஞ்சம் படிப்பீங்க, ப்ராக்டிக்கல் நாலேஜ் அதிகம். That's it comparison. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் பிஎஸ்சியா இல்லை பிஇ பிடெக்கா. Thank you.